நான் அடித்த மணி எவனுக்கு கேட்டுச்சோ இல்லையோ, ஹார்பர்காரனை கேட்டுடுச்சு. சண்டே காலையில் மேனவரிங்களன்ட்டாருங்க. நல்லதாக போச்சு. சாயந்தரம் 6 மணிக்காம். இந்த ஒரு சண்டேவாவது பிரியாணி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஒரு மணி நேரமாக தூங்குவோம்.
சாயந்தரமே கன்ஃபார்ம்.
கொஞ்சம் வருத்தமான நாள், ரொம்ப சந்தோஷமான நாள்.
யாருங்க? எனக்கா?
உனக்கு எனக்கு வருத்தமான நாள்னு தம்பி சைன் ஆஃப் ஆகி போகிறான்.
Bye, see you in the next vlog.
நீ என்னன்னு பார்த்தீங்களா, கப்பலில் ஏறின உடனே தம்பி இங்கிலீஷ் எல்லாம் பேசுது என்கிட்ட.
Next vlog. Video call vlog பண்ணுங்க. என்ன எப்படி சொல்லிட்டீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்கான் தம்பி. எனக்கு தான் வருத்தமாக இருக்குது. இனிமேல் நான் யாரை கலாய்க்கிறது, நான் யாரை ஓட்டுவேன்? இவன் ஒருத்தன் தான் கிடச்சான், இவனை ஓட்டிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன்.
ஆல்ரெடி பெருசு இருக்காரு, சீஃப் இன்ஜினியர் சார் இருக்கார்ல, சீஃப் இன்ஜினியர் சார் இருக்கார்ல.
சீஃப் இன்ஜினியர்லாம் கலாய்க்க முடியுமா? அவர் எவ்வளோ பெரிய மனுஷன்.
கலாய்க்க சொல்ல மூவி விளாக் போடுங்கன்றேன் டெய்லி.
ஆ, அவரை வச்சு செய்ய சொல்கிறான். இப்படிதான் இப்படிதான் சொன்னேன்.
இதை அப்படியே போட்டு காமிப்பீங்க. எனக்கு தெரியுங்க, நான் எதுவுமே சொல்லலை.
கண்டுபிடிச்சிட்டான் கண்டுபிடிச்சிட்டான்.
பாய் பாய். என்ன போகிறப்ப எடுப்பீங்களா?
யாருக்கு பாய் பாய்?
எல்லாத்துக்கும் உங்கள் வியூவர்ஸ்.
என் வியூவர்ஸ் ஒன்று மட்டும் தான் தெரியும். நம்ம ரெண்டு பேரும் நிறைய வீடியோவில் இருக்கோம். மற்றவங்களாம் காமிச்சாலும் தெரியாது.
அப்படியா?
இப்போ இவனை தெரியும். செல்லக்குட்டியும் போகுது. பாய் சொல்லு.
ബൈ.
அது யூனிஃபார்ம் போட்டுருல, அப்படியே டெய்லியும் ஒயிட்டு போட்டு போட்டு அதுக்கு பழகிடுச்சு.
ഇതൊക്കെ അപ്ലോഡ് ചെയ്യണ്ട, ഇതൊക്കെ അപ്ലോഡ് ചെയ്യണ്ട.
இதை அப்லோடு பண்ணி ஒரு 2 crores people பார்ப்பாங்க. கேரளாவில் நீ வந்து பயங்கர ஃபேமஸ் ஆகிடு.
ஃபேமஸ்.
ரெண்டு பேரும் போய்,
நீங்கள் என்ன இன்னும் 195 டேஸா 194 டேஸா?
ஆமாம் 195 அடிச்சு விடு. நீங்கள் ரெண்டு பேரும் போய் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழணும், சரியா?
കല്യാണം ഇപ്പൊ ഒന്നുമില്ലേ, കുറച്ച് കഴിഞ്ഞിട്ട്.
ஏய், நீ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க, நீ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க, தனித்தனியா.
ஓ, இவன் ரெண்டு
അങ്ങനല്ല.
அதுதான் நான் சொன்னேன். சூப்பர்.
ஆமா, எனக்கு ஒரு டவுட்டுங்க. இது என்னதுங்க இது?
டொமேட்டோ சாஸ் கொஞ்சம், சில்லி சட்னி சாஸ் கொஞ்சம்.
जितना जहाज का फोटो लोगे आप?
या हम लोग लेता था,
लास्ट पे भी उतना ही था मेरा।
हम लोग लेता स्निकर्स का।
Birthday to you, happy birthday to you, happy birthday dear Peter, happy birthday dear.
Happy birthday to me दे दो.
சண்டே அதுவுமா நான் ரெஸ்ட் எடுக்காமல் கிச்சனுக்கு வந்து கஷ்டப்பட்டு பர்கர் செஞ்சிட்ருக்காங்க. அதுக்கு நான் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. என்ன ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன்னு நான் அப்புறமா சொல்கிறேன். நான் தான் முக்கியமாக இங்கே எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? சண்டே கூட பார்க்காம நான் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.